என்னடா கலர் நீங்கள் என்றதை நான் பொருள்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்க நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்ட என்று பரவாயில்லை ஆனா நான் ஒன்று சொல்றேன் இவரோட என்ன இருக்காருடா பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதிஸ்வரன் சத்தியமூர்த்தி இந்த என்ன கேகண்டேப்பா உங்களுடைய ஹொரு அல்லன மீனசு அபி ஹொருனே அபி வஞ்சாகாரேனே அபி குடுகாரேனே அபி தென்னா அபி சோட்டக்கத நின்னு போட்டா அதுக்கு பிறகு சத்தியமூர்த்தி எங்கட மூதி மூதி இருந்திருக்கார் 19 5 2023 வரையில இருந்து 23 4 2024 பிறகு அதுக்கு பிறகு எங்கட சமன் பத்திரனே இருக்கிறார் இந்த ஆகடக்கு ரிப்போர்ட் ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை இந்த ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது ஆதாரத்தை கொண்டு ஆதாரத்தை கொண்டு ஆதாரத்தை கொண்டு கொண்டு ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி ஆண்டு கொமர்ஷியல் பேங்க் அக்கவுண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டியிருக்கு அந்த காசெல்லாம் எங்கே இருந்து வந்து அது இந்த இந்த டாக்டர் இந்த மேக இந்த இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு விடுதலை சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதர்ட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சொப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தரேன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்தில் இருக்குது தேவை செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போட்டீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியலோ தெரியாது இருநூறு தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியலோ உங்களுக்கு தெரியாது டண்டாகது வாகனம் தார என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்டர்பிரர்ஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கூட்டுறீங்கள் கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் தெரியாதாப்பா போய் தெரியாத உதவி செய்து பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்போ என்று சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்ட்டு சொல்லுறீர்கள் அந்த விடயத்தையும் நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் இங்கே ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போடுறேன்ட்டு சொல்கிறீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டிக்கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் அண்டு இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்ட்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறாரண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆர்டர் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான் ரெண்டாவது அதுக்கு பிறகு மிஸ்டர் டாக்டர் இருந்திருக்கிறார் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்திலிருந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் லியனகே இருந்திருக்கிறார் அதுக்கு பிறகு சத்தியமூத்தி எங்களோட மூத்த மூத்தி இருந்திருக்கிறார் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு அது பிறகு எங்களோட சமன் பத்திரனை இருக்கிறார் இந்த ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க விழாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்டையும் கையூட்டு வேண்டி இருக்கிறாங்க நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சார் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டு கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தத்துறை என்ற ஒரு ஆதார வைத்தியசாலை விழாலும் கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடக்கு மாநிலசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க

இருபத்தையாயிரம் ரூபா படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது இந்த ஒடிட்டுப்பாடு தான் வாசிக்கிறேன் அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாக்கு தான் அண்ணாட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்டில் போய் கமர்ஷியல் பேங்கில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த கள்ளகேதீஸ்வரன் கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரை இல்லாமல் பண்ணால் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் நீங்கள் வாரன் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த கேஎஸ்ஆர் அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது தான் கணக்கு இருக்குது இத்தைய கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் உண்டை ஒரு ஆடியை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அதுபோல் என்ன எப்படி செஞ்சுருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்கள் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டு ப்ரைவேட் பேங்க்ல கொடுத்த ஆதாரங்களோட ஆதர நீங்கள் என்ன சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் என்றுதான் நான் பண்ணுறேன் என்ன சுடுவீங்கள் என்ன பற்றுவீங்கள் வீங்கள் சொல்லுங்கள் நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்ட என்று பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வேண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் ஹோஸ்பிடல் மேனேஜ்மென்ட் ஆக்சன் கமிட்டியோ பேஸ் ஹோஸ்பிடல் பாயிண்ட் பெற்றோன்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்ல போட்டுக்கினா அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒண்ணே பதிவு செய்யப்படல அப்படி ஒண்ணே இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக மாத்தல பிடிச்ச ஊழல் உங்கள முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நான்கு வைத்தியர்கள் யாரண்டா டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அலி அலியனக சம இந்த வாயே கட்டவாகனே தே மேக அன்றாதபுர கேக நவேன கீல ஆத்தல் தேண்டே இந்த கட்டவா

அது கனக காட்டி இருக்கு அந்த காசெல்லாம் எங்க எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்க இருநூற்றி இருபது பெட் வந்துருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரி எல்லாம் ஒன்றுமே இல்லை இப்ப விளங்குதான் நீங்கள் பிடிக்கிற அவங்க சும்மா அந்த குடுபிடிக்கிற அது நம மம மம நம சிங்களம் தெரியாண்டா செம்மரி தமிழாக உனக்கு சிங்களந்தெரியானா தமிழக தான் தமிழில் தான் புறந்தனி அதனால் மம நம மம மண்ண மனம சி சிறிதர் ஏன்டா தமிழை உங்களுக்கு சரி சிங்களம் தெரியானா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேரம் விடியத்துக்கு வருவோம் எங்கன்ட்டு வடி கோல் திஸ் உங்களுடைய

நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பில்லியனு நீங்கள் கடனுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய அரசில் அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க அந்த கடனில் லோன் இன்ட்ரஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்து அறுநூற்றி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் லோன் முதல் அதாவது முதல் வேண்டிய லோனை கொடுக்க தானே வேணும் அது ஆயிரத்து எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன் இப்போ விலங்குதான் அவங்களுடைய அரசாங்கத்து அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா உங்களுடைய காசு இல்லை வேண்டிய நீங்கள் களவெடுத்தது அவங்க களைவெடுத்தது நீங்கள் அவங்க களைவெடுத்து சொல்லுங்கள் அவங்க நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க ஆகவே உங்களோட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்டு ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கண்டு இந்த ரெண்டு மாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைபர் நாலு வீதம் பண்ணி ஏதாவது வீரத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏழுடா உங்களுக்கு தெரியும் மாணசபை தேர்தல் நீங்கள் வைக்க போகிறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சேரத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிங்கள் சில பேர் போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிறோம் கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சேரத்தை கூட்டி கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சேரத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண் பில்லட்டு சொல்ல தெரியாது மகை நம்ம கரண் உனக்கே சொல்ல தெரியாது இப்போது நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லன் அவன் அவரே சப்போர்ட் பண்ணுறது முழுக்கள்ளன் இந்த முழுக்கள்ளன் முற்றாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ச தொடர்பான மிச்ச கதையில இல்லத்தை நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் என்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்சம் ஆரலா ஆர்டலாக கேட்போம் ஹரி அப்போயே முட்டை கதாக்கரண்ட்டு சிங்கள சுபதாசா ම ඒයේ නිදාගත්ත ඔගොල දැක්නේෙද ගොඩක් කැතුව ම වෙල්ල නිදාගත්තා ප්ලෑන් කරල නිදාගත්තේ මං ඇත්තටම මගේ හිතඉන්නම් ම සමවිල්ලන්න මම ෆලයිට් එක බැස්සේ හව සහයට උදය තුනාමට නිදාගත්තේ අය හතටනැකිට ස්කූ බවස්කලක වෙල කටාන ඉදප කටා හරද දෙමල ේරන්නනෑ සිංගලතේරනම් ්න හරිද ඊටස් පොයින්ට පෝට්ග නේ මගේ වෙලාව? ප බහහිවලා මගේ බලාව දෙඩටම ඩිගන්න මේ ්‍රපෝච්චයනවා ්‍රපෝච දටමම් බලාලගන මූලසන සභාපත්තුමියන මේ සබහව පාවිච්චි කරන වචන තියෙන. එෙන්ස කරුණ කරලා ඔබ තුමිය මේ සභාවව පාවිච්චි කරන වචන ඒ පමන්තයවටද ගෞරව යා ගෞර ලෙ හස්ස රෙන්ට මන්ත්‍ර ර දන්න ර ගරන්ඩෝන් ඒක් ඔස්සි කට වල උස්සර මෙතන විල්ල කතා කරන්න දන්න. හ කරන්න යිති න තු මට ච ලා කන්නට හක් කරන්නවා තාමනම විිනාට ම යි පනස් තුන ීල දේ රුණ න්න බ බාල ෑ න්න කෝමත් බලාලට නැකිටල කියන්නට තියෙන්නේ අපි කුඩු අද ෑකද වටගන්නකෝ. තමුන්න ආසලාට. වාාහන අර දෙෙන්නෙ මම හ ේ වාහනේ කෞවද ඉල්ේ කියලා තමුන්න සලා. කියප ගන්න මන්නන්නේ මතරයාකට හැබයි මගේ එන්න කතා පොටින්ට හන්ු ගොඩ ග යකොදන්නක ඇත්තරම මවල්ලන්න ම ය නිදදාගත්තයකට ම මේ ්ලයිට්ේ ැස්ේ අවසායට උදේ පු තා ස්කූලි දාලා හට නැගට, අඇල්ල මට බය අහන්ඉන්න බැරින හවස. පය හතරාමාරක් ලෙක්ෂරක සාමනයේ පයයක් ලක්ෂපතතාහනෙ බැ නිසමං අත්තරම සමා වෙල දෙවනේ ගතම මම සුභපත ව අපේ ජනාධපයිතුමාට අත්තටම මගේ හිත විනා රුමතයතු බතුමර්තියෙන්නේ. සොේ තව විනාඩි දෙකයි. මේ දැංගීල යෙන්නේෙ එක දහය. त वि न न भ बा ඒ සපතනවා මේ හොඳ බච්චට්ටකක්තෙ මේ පචචර කිය නොද මේක මේක අවිල්ලා හැනි අඩකතවා ඉතකෝ දිිගඩ කරන්නවා ඔබතු ා ිගඩ කන්න බල්ලු ල්ල ටිකක් ිණඩ කණඩා කරන්න රි. මගේ බලාවාන් බලා කරින්න්නවා හරද බයි ඇත්තම කියන්න. ගර ආට පක්ෂේ භක්ෂ ඒ පච්ච ො නෑ ට පසේ ච්චට හටු කඩමට ය කියන මට අයිතකු න ම සාධර මනිියක් එකම පුද්ගල යන්න පලිබදවේ වාදන තකොට හ ඇත්තර පව ට ගල කියන්න පච්චට ොද නෑ කියල බච්චට හොදයිද කිය මිනිසු කියන්න. මනිස්සු ඒක කියන්න. හැයි මං එකක් කියන්න. මේකවෙල්ලා හැනිමූන් පිරිට් එකක්. හැනිමුන් පිරිෙට්ටක මේක ලස්සනට තියෙනවා. ඒට ති ඒක බලාගින්න ිනිස්සුට ටික කාමාරු දේ ද ල ඇලිමන් ලාට විභක්ෂයෙන් බලාගින්න න සමාරු ඒ ොට ර ල ි ර ොල්ලුගේ ච්ච ට එක සෞතු න ිහිතන ඒක මතික තියා ගට හැයි එක කියන්න මම. උතුරට කිසි දෙයක් දීලන. ඒ නිසාතම මං ඒ ොයිස් කට්ක දන්නේ උතුරට මොනද අප ුත්ත කාල මෙච්චන කාලෙන් අපි ුත්තයගේෙන් මාටු වෙලා ගෙහිල් අපේ පාරවටි බලන්නට ඔොට හර්ත වාසය යවවා එක පොටක් අත තියෙන බලන්න අප පරවල විල් බල අප ලමයි ස්කූල ගෑන ොට ඒ තියෙන බස්ස එක තියෙන හැටේ බලට ඒක තරඇිල්ලන්නන්නේ හැබයි ඕහොල් අපිට කියනි පොටේ රස්වවාද අප ොට එක් ට කො ්‍රාගර. රස්වාද කිය අපි කිය වට රස්ටවාදී කියල බැයි අපි ඔගොල්ල රෝගන විජේ විටට අපි කියනවා ඒ රස්වවාදය නෑ කියලා පි කියන්න පුලුව. ඇ ිටිචම මිනිසුට කියන්න පුලුව ඇනිවා කියන්න ලමට ඕන ැනකුට වැඩිදි පුදති කියන පුලුව ගල රවා කිය ම හලයවසන් මගේ විිනාටි තුනක් සිකරගත්ට හ කාවසන් ර විසට කියන්න ත ට හරද. ඒ ද මගේ ත මොක පොයිට ෝට ැති කාලේ අවසන් කරුමන් ර ඉ ට හැබ හ කියන්න. ඒ විෙල්ල මන් නිදාගත්තා තමයි මම ජපීග නැවේ. හරිද මම එජි බීටික වෙඩට කරන්න ඒ සාමාර වෙලාට රට ඇහරන් ඉන්ද නවා උදේට දාකට වන්න ඔබල්ල හෝමත් දේ ඇරල්ල න්න ල ජිපි කරන්න පුළුවවා. ගොලට මේ පවුලක්න ම මගල සක කරන්නද අයි හති සවෙන් එනත පවුලක්න මගුලක් නෑ ඒනිසාතම ඔුලේ කතාව එලියර් දාර්දයන මං ඇනිත් කතාවල ඔුලගේ බච්ච ති කියල දෙන්න. ගරුන්ද බන්ඩා මන්තිය.